வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலைகளுக்கு நாளையும் பூட்டு வெளியான அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கைகோர்த்த சுதந்திர கட்சி மற்றும் மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர். தொடரும் கனமழை 87,379 பேர் பாதிப்பு. மூடப்பட்ட தெற்கு அதிவேக வீதியின் கடுவலை நுழைவு பாதை. சீமெந்து மூடையின் விலை குறைப்பு. நிதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவுக்கு எதிரான தடை மீண்டும் நீடிப்பு. பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் திடீர் தீப்பரவல். இந்தியாவிலிருந்து வருகை தந்த 5 இலங்கையர்கள் தலைமன்னாரில் கைது. மாமாவை வெட்டி கொன்ற மருமகன் இலங்கையில் பயங்கரம்.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்கள் மற்றும் பிரதேசங்களில் உள்ள அரசு பாடசாலைகளுக்கு நாளை விசேட விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி அமைச்சின் ஊடக செயலாளர் HD Kushan Sameera அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். அதன்படி ரத்தினபுரி, கேகாலை, காலி, மாத்தறை, களுத்துறை, கொழும்பு, கோமாகம வலயம் ஆகிய பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களில் வழமை போன்று பாடசாலைகளை நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளைய காலநிலையின் அடிப்படையில் மாகாண அதிகாரிகள் வலய பணிப்பாளர்களுக்கு அறிவித்து பாடசாலைகளை நடத்துவது தொடர்பான தீர்மானங்களை எடுப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடமாகாண பாடசாலைகள் வழமை போன்று நாளை நடைபெறும் என்று புதிய உயர்தர மாணவர்களுக்கான வகுப்புகளும் நாளை ஆரம்பமாகும் எனவும் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் டி ஜோன் குயின்டஸ் அறிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி திலக் ராஜபக்ச ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார்.
திலக் ராஜபக்ஷ தனது உயர்கல்வியின் பின்னர் இலங்கை ராணுவ மருத்துவ பிரிவில் கடமையாற்றியுள்ளார். அம்பகவெல்ல பிராந்திய வைத்தியசாலை மற்றும் அம்பாறை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் தலைவராகவும் அம்பாறை பிராந்திய சுகாதார சேவைகள் அலுவலகத்தின் பணிப்பாளராகவும் இவர் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் மதவாச்சி தொகுதி அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான திஸ்ஸ கரலியத்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு பிரவேசித்த அவர் சிறுவர் அபிவிருத்தி மற்றும் மகளிர் விவகாரங்களுக்கான அமைச்சரவை அமைச்சராகவும் உள்ளூர் மருத்துவத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். அவரை ஐக்கிய மக்கள் சக்தியின் மதவாச்சி பிரதேசத்தின் இணை அமைப்பாளராக நியமிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஏற்பாடு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையினால் 23 மாவட்டங்களில் 251 பிரதேசங்களில் உள்ள 23,723 குடும்பங்களைச் சேர்ந்த 87,379 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் தெரிவித்துள்ளார்.
அனர்த்தங்களினால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், தெற்கு மாகாணங்களில் நிலைமை பாரதூரமாக காணப்படுகின்றது. ஏனைய மாவட்டங்களும் சிறிதளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்மழையினால் தற்போது 12 பேர் வரை உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. 5 பேர் காணாமல் போயுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது உயிரிழந்தவர்கள் அனர்த்தத்தினால் தான் உயிரிழந்துள்ளார்களா என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதேபோன்று நாடளாவிய ரீதியில் நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு 119 நிவாரண மத்திய நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றது. இந்த மத்திய நிலையங்களில் 2313க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த 23,706 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், கிராம அதிகாரிகள் உட்பட சேவையில் ஈடுபட்டுள்ள அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோன்று விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீஸ் அதிகாரிகள், சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் அவர்களின் சேவை தொடர்ந்து தேவைப்படுகின்றது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் மக்களுக்கு உதவுவதற்காக கடற்படையினரும் விசேட உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் விமானப்படையினரும் தற்போது 3 ஹெலிகாப்டர்களை தயார் நிலையில் வைத்திருக்கின்றனர். நாம் எமது முழு முயற்சியுடன் மக்களின் பாதுகாப்பு கருதி எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளோம். அத்தோடு அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு நிதியை ஒதுக்குமாறு ஜனாதிபதியும் பணிப்புரை விடுத்துள்ளார். மேலும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள வீடுகளில் உள்ள சில குடும்பங்கள் தங்களது மேல் மாடியில் தங்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. அவர்களுக்கான உணவு வழங்கும் நடவடிக்கைகளை படகுகள் மூலம் முன்னெடுத்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
கடுவலை பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு நிலை காரணமாக தெற்கு அதிவேக பாதையென கடுவலை நுழைவு பாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக களனியாற்றின் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆற்றோர பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கடுவலையில் பியக்கம பிரதான பாதை உள்ளிட்ட பல பிரதேசங்களும் இவ்வாறு வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. தெற்கு அதிவேக பாதைக்கான நுழைவு பாதையும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனையடுத்து தெற்கு அதிவேக பாதையின் கடுவலை நுழைவு பாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடுவலையில் இருந்து கடவத்தை வரை செல்லவோ கடவத்தையிலிருந்து கடுவலை வழியாக வெளியேறவோ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
50 கிலோகிராம் சீமெந்து மூட்டை ஒன்றின் விலை 150 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது.
ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அதிகபட்ச சில்லறை விலை 2250 இருக்கும் என்று சீமெந்து நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச செயற்படுவதை தடுப்பதற்காக விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவை மேலும் நீடிப்பதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
விஜயதாச ராஜபக்ஷவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மேலும் கால அவகாசம் வழங்குமாறு பிரதிவாதி தரப்பின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டதுடன் இந்த வழக்கை எதிர்வரும் 14ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை மீறிய கம்பெனிகளின் குத்தகை ஒப்பந்தத்தை ரத்து செய்யுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழிலாளர் அமைச்சர் மனுச நாணயக்காரவுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
அதன்படி குத்தகை ஒப்பந்தங்கள் தொடர்பாக புதிய சட்டங்களை தயாரிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். மேலும் குறித்த தோட்டங்கள் அரசாங்கத்துக்கு வழங்கப்பட மாட்டாது எனவும் குத்தகை உடன்படிக்கையை முடிவுக்கு கொண்டு வந்து புதிய குத்தகை ஒப்பந்தத்தின் கீழ் தோட்டங்களை வேறு நிறுவனங்களுக்கு குத்தகைக்கு வழங்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் உத்தேசிக்கப்பட்ட சம்பளத்தை வழங்க முடியாது என்பதோடு பெருந்தோட்டங்கள் நஷ்டத்தில் இயங்குவதாகவும் தெரிவிக்கப்படுவதற்கான முறையான நிர்வாகம் இன்மையே காரணம் எனவும் அதற்கமைய புதிய நிறுவனங்களுக்கு தோட்டங்களை மீள குத்தகைக்கு வழங்குமாறும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தினால் குத்தகை ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் தோட்ட கம்பெனிகளை குத்தகைக்கு பெறுவதற்கு ஏற்கனவே பல புதிய நிறுவனங்கள் முன்வந்துள்ளதாகவும் ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் தோட்டங்களை பொருத்தமான நிறுவனங்களுக்கு குத்தகைக்கு வழங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த பொடிமெனிகேட் ரயிலில் தீப்பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்று காலை பதுளையில் இருந்து பயணிக்க ஆரம்பித்த ரயிலின் பின் இயந்திரத்தில் தீ பரவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹப்புத்தலை நிலையத்திற்கு அருகில் ரயிலில் தீ பரவியதாகவும் ரயில் ஹப்புத்தலை நிலையத்திற்கு வந்த பின்னர் தீ அணைக்கப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பொடி மெனிகேவின் ரயில் ஹப்புத்தலை நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது.
இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் படகில் தலைமன்னார் ஊர்மனை பகுதிக்கு வருகை தந்த இலங்கையைச் சேர்ந்த 5 பேர் இன்றைய தினம் காலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த 5 நபர்கள் கடற்படையினரால் விசாரணைக்கு உட்படுத்திய பின்னர் தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மன்னார் தாழ்வுபாடு, தலைமன்னார், வவுனியா, கிளிநொச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 37, 39, 24, 26 மற்றும் 38 வயதுடைய ஆண்கள் என தெரியவந்துள்ளது. குறித்த 5 பேரும் இலங்கையில் இருந்து இந்தியாவிற்கு கடந்த சில வருடங்களுக்கு முன் சென்றுள்ள நிலையில் இந்தியாவின் பல்வேறு இடங்களில் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த 5 பேரும் சட்டவிரோதமான முறையில் படகு மூலம் இந்தியாவில் இருந்து தலைமன்னார் ஊர்மனை பகுதிக்கு வருகை தந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட குறித்த 5 சந்தேக நபர்கள் தற்போது தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதோடு விசாரணைகளின் பின்னர் குறித்த நபர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண அரசு சாரதிகள் தமக்கான இடமாற்றம் வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று முதல் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர்.
வடக்கு மாகாண அரச சாரதிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக இன்று கூடிய அரச சாரதிகள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். வடக்கு மாகாணத்தில் கடந்த 5 வருடங்களாக தடைப்பட்டிருந்த சாரதிகளின் இடமாற்றமானது கடந்த வருடம் பிரதி பிரதம செயலாளரினால் விண்ணப்பம் கோரப்பட்டு இடமாற்ற பட்டியலும் வெளியிடப்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் ஆளுநரின் கோரிக்கைக்கு இணங்க இடமாற்றம் நிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் ஏமாற்றமடைந்த அரச சாரதிகள் கடந்த பிப்ரவரி மாதம் போராட்டத்தில் ஈடுபட்ட திட்டமிட்டிருந்தனர். போராட்ட ஏற்பாட்டினை தொடர்ந்து ஜூன் 1ஆம் தேதி தொடக்கம் இடைநிறுத்தப்பட்ட இடமாற்றமானது அமல்படுத்தப்படும் என எழுத்து மூலமான உறுதிமொழியினை பிரதி பிரதம செயலாளர் வழங்கியிருந்தார். குறித்த திகதியில் இடமாற்றம் நடைமுறைக்கு வராத நிலையில் வடக்கு மாகாண அரச சாரதிகள் சங்கத்தினர் போராட்டத்தை ஆரம்பித்தனர். தொடர்ச்சியாக 7ஆம் தேதி வரை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என வடக்கு மாகாண அரச சாரதிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர். போராட்டம் காரணமாக வடக்கு மாகாண திணைக்களங்களின் செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிராஞ்ச் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு நேற்று விஜயம் செய்ததுடன் பல்வேறுபட்ட சந்திப்புகளில் ஈடுபட்டார்.
நெல்லை ஆதீனத்திற்கு சென்ற ஐநா வதிவிட பிரதிநிதி ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர பரமாச்சாரிய சுவாமிகளை சந்தித்து ஆசி பெற்றதுடன் நல்லூர் கந்தசுவாமி கோவிலிலும் வழிபாடுகளில் ஈடுபட்டார். தொடர்ந்து யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்திற்கு விஜயம் செய்து பார்வையிட்டதுடன் அங்கு கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டார். இந்தியா இலங்கை இடையேயான பாக்கு நீரிணையை கடந்த சிறுவன் தன்வந்தை சந்தித்த ஐநா வதிவிட பிரதிநிதி பாராட்டுக்களை தெரிவித்தார்.
இந்திய கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமான முறையில் தயாரித்து 2 இளைஞர்கள் உட்பட மூவரை இந்திய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
இலங்கை அகதிகளுக்கான இந்திய கடவுச்சீட்டுகளை தயாரித்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவினர் சந்தேக நபர்களை தமிழகத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2 இலங்கையர்களுடன் இந்திய பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் கடவுச்சீட்டுகளை வழங்கியவர் என சந்தேகிக்கப்படுகின்றது. 21 இலங்கையர்களுக்கு இந்திய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக இந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த மோசடி தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்திய குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி மோசடி தொடர்பாக 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மாதம்பே செம்புக்கட்டிய பிரதேசத்தில் மருமகன் ஒருவர் அவரது மாமாவை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக மாதம்பே போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நரசிம்மஹேசர பண்டாரநாயக்க சாம்சன் ஜெயவீர என்ற 56 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சகோதரியின் மகனே இந்த கொலையை செய்துள்ளதாகவும் சந்தேக நபரும் இறந்தவரின் வீட்டிற்கு அருகில் வசித்து வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பழைய தகராறு காரணமாக உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் சந்தேக நபர் வாளால் வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் வீட்டு கிணற்றில் தவறி விழுந்து 6 வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
இச்சம்பவம் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சிறுவனின் பெற்றோர் பணி நிமித்தம் வெளியே சென்ற வேளை சிறுவன் கிணற்றில் தண்ணீர் எடுக்க முயன்றுள்ளார். அப்போது கப்பி பொருத்தப்பட்டிருந்த கயிறு அறுந்ததால் சிறுவன் கிணற்றினுள் தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் சாவகச்சேரி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
களுத்துறை வாதுவை பிரதேசத்தில் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண் ஒருவரின் கழுத்தில் அணிந்திருந்த தங்க மாலையை கொள்ளையிட முயன்றதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வாதுவை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பெண்ணிடம் இருந்த தங்க மாலையை கொள்ளையடிக்க முயன்றபோது போலீஸ் உத்தியோகத்தருடன் பெண் சண்டையிட்டுள்ளார். சம்பவத்தை அவதானித்த பிரதேசவாசிகள் சந்தேக நபரை சுற்றி வளைத்து பிடித்து போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.